இரத்த கொதிப்பு குணமாக வாரத்தில் 2 முறை அகத்தி கீரை சாப்பிடுங்கள். இது உடல் வெப்பத்தை குறைத்து இரத்த கொதிப்பை தடுக்கிறது. தீப்புண் ஆற வேப்பம் கொழுந்தை பசுமோரில் அரைத்து தீப்புண் மீது தடவினால் புண் விரைவாக ஆறும். கண்வலி வராமல் தடுக்க எள் செடியின் பூவை விழுங்குங்கள். இதனால் கண் நரம்புகள் பலம் பெறும். தொண்டை கரகரப்பு தீர பூவரசன் வேர் பட்டை கஷாயம் செய்து கொப்பளித்தால் தொண்டை பிணிகள் அகலும். குடல் புண் குணமாக மணத்தக்காளி கீரை குடல் புண் மற்றும் அஜீரணத்துக்கு சிறந்த மருந்து. கால்பித்த வெடிப்பு தீர அரசமரத்தின் பாலை பித்த வெடிப்பு பகுதியில் தடவுங்கள், விரைவில் குணமாகும். பெரும்பாடு நீங்க வாழைப்பழம் மற்றும் ஏலக்காய் பொடி சேர்த்து சாப்பிடுங்கள், உடல் சோர்வு நீங்கும். ஆண்களுக்கு சக்தி. முருங்கை பூவை பாலில் காய்ச்சி குடித்தால் உயிர்ச்சக்தி அதிகரிக்கும். பல்வலி, பல் ஆட்டம் குணமாக துத்தி இலை, அதன் வேரை கஷாயம் செய்து வாய் கொப்பளியுங்கள், பல் ஆரோக்கியம் மேம்படும். இரத்தம் சுத்தமாக தினசரி இலந்தை பழம் சாப்பிடுங்கள். இது இரத்தத்தை சுத்தமாக்கி சக்தியை அதிகரிக்கும். இயற்கையை நம்புங்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.